ஆ சூப்பர் சூப்பர். ரெண்டு பேர்த்த விளக்கிருச்சு, ரெண்டு பேர்த்த விளக்கிருச்சு. டேய் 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 அட அப்பா அப்பா சாமி, டேய் என்னடா ஆச்சு? அருமடா அருமடா. டேய் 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 நொறுக்குடா நொறுக்குடா. ஆ டேய் கொம்பு பிடிக்காத தம்பி, டேய் இந்தடா கொம்பு பிடிக்காத. Dressing table dressing table dressing table.
Dressing table, dressing table. இந்த மாடுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
விட்டுறாத தம்பி, ஒரு சுத்து சுத்திட்ட, ஒரு சுத்து விட்டுறாத விட்டுறாத, ரெண்டு சுத்து. ஆறுமடா மாடு விளக்கிருச்சு. டேய் டேய் காலை கட்டாத காலை கட்டாத, ஓசியிலே ஓட்ட. ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ஒரு ஆள் தான் விட்டுறாத. ஆ சூப்பர் சூப்பர். ரெண்டு பேர்த்த விளக்கிருச்சு, ரெண்டு பேர்த்த விளக்கிருச்சு தம்பி. ஒரு ஆள் தான் பிடிக்கணும். டேய் இந்த அந்த அந்த உருமா கிட்ட புரியா. அவன் என்ன செய்ய காட்டுறானா? காப்பாத்துறேன் காப்பாத்துறேன். ஏய் ஆள் தளிக்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடிமாடு தம்பி பார்த்து இறங்குடா, பார்த்து இறங்கு பார்த்து இறங்கு. ஓசியில ஓட்டை போட்டு போயிரு. அத்தி அத்தி கொலாசுரா குண்டி. ஐயா அப்பா. ஆ என்ன அது மாட்டுக்கு எசக்கு இல்லப்பா, அருமையான மாடு. அஞ்சாறு டேய் முத அவனை காப்பாத்துக்கடா, அவன் கையை பிடிச்சி இழுக்கிறீங்க தம்பி. டேய் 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 அட அப்பா அப்பா சாமி, டேய் என்னடா ஆச்சு? அருமடா அருமடா. அவனுக்கு இரும்பு கட்டலப்பா அந்த வீரனுக்கு. மாடு அருமையான மாடு, ஆனா ரோசமா இருக்கு, கொஞ்சம் எசக்கு இல்லை தம்பியா. செம மாடு, என்ன ஒரு கோபம் கொடூரம் பாரு, செம மாடு. இன்னும் ஒரு ஆளை வளைக்கிறதா மாடு ஜெயிச்சிருக்கு. டேய் மாட்டை வெளியே தம்பி, தம்பி கயிறு போடுங்க தம்பி. நண்பா வாங்க தம்பி, எல்லாரும் கயிறை கொடுங்க, இங்க விடுங்க, ஒரு ஆள் கொடுங்க. இங்க வாங்க பேண்ட் தம்பி, இங்க வாங்க, இங்க விடாந்து கொடுங்க. டேய் நீ டிக்கே மேலே ஏத்துற, டேய் டேய் டிக்கே மேலே ஏத்துற, அப்புறம் ஓ பாசிட்டிவ் அடைஞ்சிரும். அந்த போட்டார் போட்டார். டேய் நீ கூட எடுத்து போடுறா தம்பி. அதுதான் கொடுக்க சொல்ற, கொடுக்க மாட்டாரு தம்பி. இங்க குடியா ஆத்தி பேண்ட் தம்பி பாடுற பாட்டை பாரு.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வழங்கும் ஒரு கட்டில்.
ஐயா ஐயோ இந்த ஊர்ல உருள்றாரு, மஞ்சி நல்லா போடுற தம்பி. மாட்டை இழுத்து முடியா தம்பி, எச்சரிக்கையா இருங்க.
ஒரு பெரிய அண்டா.
கிருஷ்ணகுமார் அம்பலர் மாடு மாடு வெட்டி விட்டுரு. அண்ணே சீக்கிரம் நீ வாசிக்க. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு.